இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரிசர்வ் மணி. நம்ம எல்லா விஷயத்துலையுமே ரிசர்வ் அப்படின்னு சொல்லி நம்ம சேஃப்டிக்கு கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது மிகவும் அவசியமான ஒரு விஷயம். சாதாரணமாக சிம்பிளாக வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புறீங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. போகும் பொழுது உங்கள் பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்கள் அந்த ஸ்டோருக்கு போகிறீங்க, உங்கள் கண்ணில் அந்த பொருள் வாங்குறீங்க. அடுத்து அடுத்தடுத்து இது வேணும்னு டக்குன்னு அந்த ஐநூறு ரூபாய்க்கும் வாங்கிடக்கூடாது. கொஞ்சம் ரிசர்வ் வச்சுட்டு தான் நீங்கள் செலவு பண்ணணும். இதே போல தான் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாத கடைசிக்குள்ளே ஐம்பதாயிரம் ரூபாயும் தீர்த்தரக்கூடாது. எப்போதுமே ரிசர்வ் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரிசர்வ் இருக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி ஏற்படலாம், அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படலாம், என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கு நமக்கான ஒரு சேஃப்டி மணி இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஹேபிட் வந்து உங்களுக்கு லைஃப்பில் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பெரிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை அவாய்ட் பண்ண உதவியாக இருக்கும். Thank you.